இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற விஷயம் இப்ப நம்ம பார்க்க போற கதைக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்குங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயமா பிடிக்குங்க. ரொம்ப சுவாரஸ்யமான இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? எங்க நான் பேசுறது உங்க காதுல விழலையா? ஊர் உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாம எப்ப பாரு அந்த போனை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. பொறுப்பான அப்பாவா எப்ப மாறுவீங்க என்று ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக குதித்தாள் அகிலா. 50 வயதை தொட்ட பரமேஸ்வரனுக்கு அவனது மனைவியின் குரல் அண்டாவிற்குள் மாட்டிக்கொண்ட எலி கீச்சிடுவதை போல் கேட்டது. செல்போனுக்குள் தலையை நுழைத்திருந்த பரமு சட்டென்று தலை நிமிர்ந்தார். அடியே அகிலா, அவசரப்படாதடி. நான் எப்படி போய் எதிர் வீட்டில் பேசுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஆமாங்க, எனக்கும் அசிங்கமா தான் இருக்கு. 2 மாசத்துக்கு முன்னாடி புதுசா குடி வந்திருக்கானே அந்த எதிர் வீட்டு பையன், யாருங்க அவன்? அரைக்கால் ட்ரௌசர் ஒன்னை மாட்டிக்கிட்டு ஊரை ஏமாத்த படிப்பதை போலவே கையில ஒரு புத்தகத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டு நிலைவாசல்ல உட்கார்ந்து கிடக்கிறத பார்க்கிறப்போ ரொம்பவே அசிங்கமா தான் இருக்கு என்றாள். அது சரி, நீ ஏண்டி அந்த பயலை பாக்குற? சின்ன பயலை போய் சைட் அடிக்கிறியா என்று கிண்டல் அடித்து சிரித்தார் பரமேஸ்வரன். எப்பவுமே பாருங்க, எதுவும் புரியாத மாதிரியே பேசுறது. வயசுக்கு வந்த உங்க பொண்ணு வீட்டில் இருக்காங்கிறது உங்களுக்கு மறந்து போயிடுச்சா? யார் இவன்? அந்த பயலை இனிமே வெளியில வந்து உட்காரக்கூடாதுன்னு கண்டிச்சு சொல்லிட்டு வாங்க போங்க என்று மனைவி போடும் சத்தம் எங்கே அவர்கள் வீட்டுக்கே கேட்டுவிடப் போகிறதோ என்று பயந்து பரமேஸ்வரன் எதிர் வீட்டை நோக்கி கிளம்பினார். நல்ல வேளை இன்று அந்த பையன் வாசலில் உட்கார்ந்திருக்கவில்லை. எதிர் வீட்டிற்குள் நுழைந்த பரமேஸ்வரனுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே உடல் நலம் சரியில்லாத தந்தை, மனநலம் சரியில்லாத அன்னை. வாங்க அங்கிள், உங்களை நான் இங்கே எதிர்பார்க்கல என்று பரபரப்புடன் வரவேற்றான் அந்த பையன் மணிமாறன். அவனது முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சிக்கு தான் அருகதையற்றவன் என்பது போல் தோன்றியது பரமேஸ்வரனுக்கு. அவசரமாய் அடுப்படிக்குள் நுழைந்த மணிமாறன் கையில் 3 டீ கோப்பைகளை தட்டில் ஏந்தியவாறு வெளியில் வந்தான். இப்பதான் எங்களுக்காக டீ போட்டேன், ஆறி போவதற்குள் டீயை குடித்து விடுங்கள் என்று சொல்லிக்கொண்டே ஒரு தேநீர் கோப்பையை பரமேஸ்வரனின் கையில் கொடுத்துவிட்டு படுக்கையில் கிடந்த தகப்பனை அலாக்காக தூக்கி உட்கார வைத்து மற்றொரு கோப்பையை அவரது கையில் கொடுத்தான். அடுத்த அன்னைக்கு செய்ய வேண்டிய கடமை தவறாது அடுத்த தேநீர் கோப்பையை அவளது வாயில் வைக்கவும் மனநலம் இல்லாத அந்த தாயோ அவனை அடித்து கொதிக்கும் டீயை அவன் மேல் கொட்டி மகன் துடிப்பதைக் கண்டு சத்தம் போட்டு சிரித்தாள். எதிரே அமர்ந்திருந்த மாறனின் தந்தையோ பரமேஸ்வரனை பார்த்து குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார். பாருங்க சார், இதுதான் என் பாவப்பட்ட பையனுடைய வாழ்க்கை. 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பைக் ஆக்சிடென்ட்ல எனக்கு கால் போயிடுச்சு. என் மனைவிக்கு தலையில அடிபட்டதால் மூளை பாதிக்கப்பட்டு விட்டது. அந்த ஒரு நாள் நல்லா போயிட்டு இருந்த எங்க வாழ்க்கையே திருப்பி போட்டு விட்டது. அன்றிலிருந்து இவன் தான் எங்களுக்கு தாயும் தந்தையும். எங்களால் அவனது பள்ளி படிப்பு 9ஆம் வகுப்புடன் முடிந்துவிட்டது. இதோ வீட்டில் இருந்தபடியே படித்து வருகிறான். அவனது இந்த அம்மாவை வைத்துக்கொண்டு இங்கே எப்படி படிப்பது? தெருவில் உட்கார்ந்து படிக்க சொல்லி நான் தான் அனுப்பிவிடுவேன். அப்படி உட்காரும் போது உங்களுடைய மகளை பார்த்து விட்டு வந்து என்ன சொல்வான் தெரியுமா? நீங்க ஏன்பா என்ன ஒத்த பிள்ளையா பெத்தீங்க? எதிர் வீட்டு பெண்ணை போல் ஒரு தங்கச்சி இருந்திருந்தால் இந்த மாதிரி நேரத்துல எனக்கு எவ்வளவு ஒத்தாசையாக இருந்திருக்கும் என்று கேட்பான். அவன் எங்களால் மிகவும் சிரமப்படுகிறான். ஆனால் வெளியில் காட்டிக்கொள்வதில்லை. அவன் எங்கள் இருவரையும் குளிக்க வைத்து எங்களது கழிவுகளையும் சுத்தம் செய்து என்று அதற்கு மேல் பேச முடியாமல் தொண்டை அடைக்க அந்த பெரியவர் மீண்டும் ஓவென்று சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தார். அழாதீங்க சார், உங்களுக்கு எந்த உதவி என்றாலும் என்னை ஒரு சகோதரனாக நினைத்து கொண்டு கேளுங்க என்று சொல்லி கண்கள் கலங்கியபடி அங்கிருந்து விடை பெற்றார் பரமேஸ்வரன். உள்ளே மணிமாறன் தன் தாய் தந்தைக்காக சமைத்து கொண்டிருக்கும் வாசம் மூக்கை வருடி சென்றது. மனபாரத்துடன் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த பரமேஸ்வரன் ஏனோ அந்த நிலைவாசலை மிதிக்காமல் தாண்டினார். அது நிலைவாசல் அல்ல, கோவிலின் நுழைவாசல். அந்த வீட்டில் இல்லை இல்லை, அந்த கோவிலில் மணிமாறன் உருவில் ஒரு தெய்வம் நடமாடிக்கொண்டிருக்கிறது. தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறான் மணிமாறன். இப்படிப்பட்ட பையன் வாழும் வீடு வீடல்ல, அது ஒரு கோயில். அதில் வாழும் தெய்வம் மணிமாறன். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.